இந்த வருஷம் வீடு கட்டுறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம ஃபுல்லாக பாருங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஒரு 1500 ஸ்கொயர் ஃபீட் வீடு கட்டுறதுக்கு பேஸ்மெண்ட் வரைக்கும் எவ்வளோ செலவாகும், அதுக்கு மெட்டீரியல் காஸ்ட் எவ்வளோ, லேபர் காஸ்ட் எவ்வளோன்னு டீட்டெயிலாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். புதுசாக வீடு கட்டுறவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சைட்டில் புதுசாக கட்டுற பில்டிங்க்கு நாங்கள் என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணுறோங்கிறது இந்த வீடியோவில் நான் மென்ஷன் பண்ணுறேன். சிமெண்ட் பார்த்தீங்கன்னா டால்மியா, அல்ட்ராடெக், ஆர்என்ஏ, ஐசி பிராண்ட் யூஸ் பண்ணுறோம். ஸ்டீல் பார்த்தீங்கன்னா அம்மன், ஜேஆர், ஜேஎஸ்டபிள்யூ யூஸ் பண்ணுறோம், ஆர்என்ஏ, ஐசி பிராண்ட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா M sand, P sand, river sand அவைலபிளாக இருக்கும்போது ரிவர் சாண்டு யூஸ் பண்ணுவோம். கண்ட்ரி பிரிக்கு அப்படி இல்லைன்னா நம்ம fly ash brick or any other brick use பண்ணுவோம். அதுக்கப்புறம் ஃபினோலக்ஸ், பேரிவேர் இதை மாதிரி பிராண்டடான மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணுறோம். இந்த மெட்டீரியல் எல்லாமே நம்ம பேசிக்காக யூஸ் பண்ணுறது. ஸ்கொயர் ஃபீட் ரேட்டை பொறுத்து மெட்டீரியல் பிராண்டும் சேஞ்ச் ஆகும். அடுத்து நம்ம பில்டிங்கில் உள்ள பேசிக் பிளான் டீட்டெயிலை பார்ப்போம். இந்த பிளான் பார்த்தீங்கன்னா 2 பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், 3 பாத்ரூம் இருக்குது. அதில் ஒன்று காமன் பாத்ரூம். இந்த பில்டிங்கோட ஏரியா பார்த்தீங்கன்னா 1500 ஸ்கொயர் ஃபீட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலம் டோட்டலாக 18 நம்பர்ஸ் வருது. பேஸ்மெண்ட் ஹைட் வந்து நம்ம இதில் 3 ஃபீட் ஹைட்டுக்கு மென்ஷன் பண்ணியிருக்கோம், கால்குலேஷன் பண்ணியிருக்கோம். பேஸ்மெண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம சைட்டை வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். Site cleaning and levelling work பண்ணி வச்சுக்கணும். இதுக்கு நம்ம ஜேசிபி தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த ஒர்க்கு முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மார்க்கிங் அண்டு எக்ஸ்கவேஷன் பண்ணணும். இது நம்ம பேசிக்காக நம்ம பிளானை வச்சு மார்க்கிங் எங்கெங்கே குழி வருதோ அதை வச்சு ஜேசிபி வச்சு நம்ம மார்க் பண்ணி குழி எடுக்கணும். அதுக்கப்புறம் ஜேசிபி வச்சு பேக் ஃபில்லிங்க்கு யூஸ் பண்ணியிருக்கோம். பிளானை வச்சு மார்க் பண்ணி எக்ஸ்கவேஷன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாண்ட் ஃபில்லிங் பண்ணுவோம். இது வந்து 4 இன்ச்லேருந்து 6 இன்ச் வரைக்கும் பண்ணுவோம். அதுக்கு 150 சேஃப்டி தேவைப்படும். அதுக்கப்புறம் அதுக்கு மேலே பிசிசி காங்கிரீட் போடுவோம். இதுக்கு சிமெண்ட் வந்து 18 மூட்டை, ரிவர் சாண்ட் அப்படி இல்லை எம் சாண்ட் பார்த்தீங்கன்னா 1.5 யூனிட், 1.5 ஜல்லி பார்த்தீங்கன்னா இதுக்கு 2.5 யூனிட் தேவைப்படும். பிசிசி காங்கிரீட் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆர்சிசி மேட் காங்கிரீட் போடுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலம் காங்கிரீட் போடுவோம். இது எல்லாமே M20 ratio தான் போடுவோம். 1:1.5:3. இது என்ன ஒர்க்குன்னு மென்ஷன் பண்ணியிருக்கேன் அந்த பிக்சரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். சிமெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 120 மூட்டை தேவைப்படும். இந்த ரெண்டு ஒர்க்கும் சேர்த்து சாண்டு 3 யூனிட்டும், முக்கா ஜல்லி பார்த்தீங்கன்னா 6 யூனிட் தேவைப்படும். இந்த ஒர்க் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் பேக் ஃபில்லிங் பண்ணிடுவோம். இதுக்கப்புறம் நம்ம கிரேட் பீம் யூஸ் பண்ணுவோம். இதுவும் M20 concrete தான். இந்த கிரேட் பீமே என்னங்கிறத நான் பிக்சரில் உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதுக்கு சிமெண்ட் 100 மூட்டை தேவைப்படும். ரிவர் சாண்டோ அப்படி இல்லை எம் சாண்டு பார்த்தீங்கன்னா 3 யூனிட் தேவைப்படும். முக்கா ஜல்லி பார்த்தீங்கன்னா இதுக்கும் 6 யூனிட் தேவைப்படும். இந்த மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது. ஒவ்வொரு பிளானுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் வேரியேஷன் வரலாம். கிரேட் பீம் ஒர்க் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் நம்ம பேஸ்மெண்ட் பிரிக் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த பிளானில் பார்த்தீங்கன்னா நம்ம 3 ஃபீட் ஹைட்டுக்கு தான் நம்ம கால்குலேஷன் பண்ணியிருக்கோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பேஸ்மெண்ட் பிரிக் ஒர்க்குக்கு 42 மூட்டை சிமெண்ட் தேவைப்படும். எம் சாண்டு பார்த்தீங்கன்னா 4 யூனிட்டு. டோட்டலாக செங்கல் பார்த்தீங்கன்னா 15,000 நம்பர்ஸ் தேவைப்படும். இந்த 1500 ஸ்கொயர் ஃபீட் பிளானை நம்ம வேறு மாதிரி போட்டோம்னாலும் பிரிக்ஸ் அதிகமாகவும் வரலாம், இல்லை கம்மியாகவும் வரலாம். நெக்ஸ்ட் இந்த basement brick work 3 feet complete பண்ணதுக்கப்புறம் நம்ம கிராவல் ஃபில் பண்ணி கன்சால்டேட் பண்ணிடலாம். பேஸ்மெண்ட் லெவல் கன்சால்டேட் பண்ணதுக்கப்புறம் பிசிசி காங்கிரீட் போடுவாங்க. அதுக்கு சிமெண்ட் பார்த்தீங்கன்னா 75 மூட்டை, எம் சாண்டு பார்த்தீங்கன்னா 4 யூனிட் தேவைப்படும். அதுக்கு 1.5 ஜல்லி பார்த்தீங்கன்னா மொத்தம் 6 யூனிட் தேவைப்படும். இந்த பேஸ்மெண்ட் காங்கிரீட் பிசிசிலையும் போடலாம், சில பேர் ஆர்சிசிலையும் போடுவாங்க.
கிராவல் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 35 யூனிட் தேவைப்படும் இந்த 3 அடிக்கு. டோட்டலாக இந்த பில்டிங்கை பேஸ்மெண்ட் வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு ஸ்டீல் எவ்வளோ ஆச்சுன்னு இப்போ நான் சொல்கிறேன். இந்த ஸ்டீலுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேட்டில் வந்து நம்ம 10 mm ராடு யூஸ் பண்ணியிருக்கோம். காலம் பீம்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம 12 mm rod structural drawing base பண்ணி தான் யூஸ் பண்ணியிருக்கோம். கிரேட் பீமுக்கு நம்ம ஸ்ட்ரக்சரல் டிராயிங் பேஸ் பண்ணி தான் ஸ்டீல் யூஸ் பண்ணியிருக்கோம். டோட்டலாக பேஸ்மெண்ட் வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு 2600 கிலோ கம்பி தேவைப்படும். இப்போ ஒவ்வொரு ஒர்க்குக்கும் எவ்வளோ செலவாச்சுன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறோம், நோட் பண்ணிங்க. பில்டிங் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி site cleaning and levelling works பண்ணோம்ல, அதுக்கு நம்ம ஜேசிபி யூஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கு 30,000 ரூபா செலவாச்சு. அதுக்கப்புறம் நம்ம பிளான் வச்சு மார்க்கிங் பண்ணுவோம். அந்த ஃபஸ்ட் டே ஒர்க்கு கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு 4000 ரூபா செலவாகும். டோட்டலாக பில்டிங் பேஸ்மெண்ட் வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு சிமெண்ட்டு பார்த்தீங்கன்னா மொத்தமாக 355 மூட்டை தேவைப்படும். அதோட அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா 1,17,000 செலவாயிருக்கு. அதுக்கப்புறம் ரிவர் சாண்டு அப்படின்னா எம் சாண்டு 17 யூனிட் தேவைப்படும். இதோட அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா 1,08,000 ரூபா ஆகும். அதுக்கப்புறம் நம்ம 1.5 ஜல்லி யூஸ் பண்ணியிருக்கோம். இது 8.5 யூனிட் தேவைப்படும். இதோட அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா 41,000 செலவாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பேஸ்மெண்ட் லெவலில் கம்ப்ளீட் பண்ணுற வரைக்கும் முக்கால் ஜல்லி 12 யூனிட் யூஸ் பண்ணியிருக்கோம். இதோட அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா 78,000 ரூபாய்க்கு செலவாயிருக்கு. அதுக்கப்புறம் கண்ட்ரி பிரிக்கு வந்து யூஸ் பண்ணியிருக்கோம் 15,000 நம்பர்ஸ் பேஸ்மெண்ட் வரைக்கும். இதுக்கு 1,50,000 செலவாயிருக்கு. அதுக்கப்புறம் ஸ்டீல் பார்த்தீங்கன்னா பேஸ்மெண்ட் வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு 2600 கிலோ. அதோட அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா 1,82,000. அதுக்கப்புறம் கிராவல் பார்த்தீங்கன்னா 36 யூனிட் யூஸ் பண்ணியிருக்கோம். இதோட அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா 1,00,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம் இந்த கிராவல் மட்டும். அதுக்கப்புறம் டோட்டல் டிரான்ஸ்போர்ட்டு அதர் காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 6,000 ரூபா வந்து நமக்கு இதர செலவுகள் ஆயிருக்கு. அதோட அமௌண்ட்டையும் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஃபைனலாக இந்த 1500 ஸ்கொயர் ஃபீட் வீடு கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு பேஸ்மெண்ட் வரையும் எவ்வளோ செலவாச்சுங்கிறத சொல்கிறேன். மெட்டீரியல் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த 1500 ஸ்கொயர் ஃபீட் 6.75 லட்சம் செலவாயிருக்கு. இந்த பேஸ்மெண்ட் ஒர்க்கு கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு லேபர் காஸ்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா 2.75 லட்சம் செலவாயிருக்கு. இந்த 1500 ஸ்கொயர் ஃபீட் வீடு பேஸ்மெண்ட் வரைக்கும் கம்ப்ளீட் பண்ண மெட்டீரியல் அண்ட் லேபர் காஸ்ட் மொத்தமாக பார்த்தீங்கன்னா 9.5 லட்சம் செலவாயிருக்கு. இந்த அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸடு அமௌண்ட்டு கிடையாது. ஒவ்வொரு பிளானுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி மெட்டீரியலோட ப்ரைஸ் இன்க்ரீஸும் ஆகலாம், டிக்ரீஸும் ஆகலாம். அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா 1500 ஸ்கொயர் ஃபீட் வீடு டோட்டலாக பில்டிங் கம்ப்ளீட் பண்ண எவ்வளோ செலவாகுங்கிறதுன்னு அப்லோட் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் 450 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து 2000 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் பில்டிங் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு பேஸ்மெண்ட்டுக்கு எவ்வளோ செலவாகும், டோட்டல் பில்டிங் கம்ப்ளீட் எவ்வளோ செலவாகும், ரூஃபுக்கு மட்டும் எவ்வளோ செலவாகுங்கிற தனித்தனியாக கல்குலேட் பண்ணி நான் வீடியோ அப்லோட் பண்ண போகிறேன். நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் வீடு கிட்ட எவ்வளோ சிமெண்ட், மணல், கம்பி, ஜல்லி தேவைப்படுங்கிறதையும் நாங்கள் கணக்கெடுத்து தரோம். அதுக்கு நீங்கள் அனுப்ப வேண்டியது உங்கள் வீட்டோட பிளான் மட்டும்தான்.